Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை தேங்காய் பால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஸ்ட்ரென்த்துக்கு கொடுக்கக்கூடிய முருங்கைக்கீரை சூப்பு தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மக்களை இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து கருக விடாமல் உடனே உடனே வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். சி ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, இது எல்லாமே கருகிராமல் ஒரு மிதமான சூட்லேயும் வந்து வணக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு வந்துருச்சு. பூண்டு வந்து நான் ஒரு ஆறு பல் வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மக்களே பாருங்கள், பூண்டு மிளகாயெல்லாம் வந்து நல்லா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பவும் கருக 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 விட்டிங்கன்னா அல்லது பொன்னிறமாக வர அளவுக்கு வணக்க விட்டிங்கன்னா அது வந்து கசப்பு தன்மை ஏறிடும். அந்த அளவுக்கு வர விடாதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூ நூறு கிராம் வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு மீடியமான அளவுக்கு அது வதங்கி வந்தால் போதும். ரொம்பவும் வந்து வரக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது வந்து வெங்காயம் வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவராக. உங்களுக்கு பாருங்கள், நல்லா வ வதங்கி வந்துருச்சு. அது கூட இது கூடவே நான் வந்து தக்காளியும் வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்தனோ அதே அளவு தக்காளியும் சே ஆட் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி தக்காளியும் நல்லா ஓரளவுக்கு வெந்து வர அளவுக்கு நான் வணக்கிக்கலாம் மக்களே.
மக்களை பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூனு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூனு. இது கூடவே இந்த சால்ட்டு வந்து இந்த சூப்புக்கு தேவையான சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டா நல்லா போனுக்கு என்ன அந்த முட்டி ஜாயிண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நல்ல ஒரு பெனிஃபிட் மக்களே. எப்படின்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நிறையாவே கொடுக்கலாம். அவங்க வளரும் போதே நல்லா ஆரோக்கியமாக நல்லா வளருவாங்க. இந்த முருங்கைக்கீரை, முரு முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன ஸ்ட்ரென்த்துங்க மக்களே. அதாவது பாதாம் பிஸ்தாவை விட இது வந்து பெ பெட்டரான ஒரு மெடிசன்னே சொல்லலாம் முருங்கைக்கீரை முருங்கைக்காயெல்லாம் வந்துட்டு. இந்த டைமில் நான் ஒரு கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல் கிடைக்கும், நல்லாயிருக்கும் இந்த டைமில் ஆட் பண்ணும்போது. இந்த உடம்பு சோர்வாக இருக்குது, மலட்டுத்தன்மையாக இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து இந்த மாதிரி சூப் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். மக்களே, இந்த டைமில் நான் வந்து முருங்கைக்கீரை ஒரு கை அளவு நான் வர்ற அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கை அளவு வர்ற மாதிரி மூணு கை வர்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். கீரை வந்து நல்லா வதங்க வதங்கி வரட்டும். மக்களே பாருங்கள், கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு கால் லிட்ரு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மக்களே பாருங்கள், தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா இந்த வெங்க வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இது இப்போ வரைக்கும் நான் சிம்மில் தான் வச்சேன். கொஞ்சம் ஹை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இதில் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், இதில் பார்த்திங்கன்னா விட்டமின், கால்சியம் சத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் அதிக லெவலில் இரு இருக்குது. அப்புறம் அயன் சத்தும் அதிக அளவில் இருக்குது. வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், அப்புறம் இந்த கைகால் அசைக்கும் போது உட்காரும் போதெல்லாம் அந்த மூட்டு ஜாயிண்டில் ஒரு மாதிரியாக சவுண்டு வரும் பார்த்திங்களா, கிராக் கிராக் கிராக்குன்ட்டு. அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரவே வராது, சரியாகும். இது போக கடைசியாக நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறோம் பார்த்திங்களா. முருங்கைக்கீரை, தேங்காய் பால் ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஸ்ட்ரென்த்தும். மக்களே இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம், தக்காளி, நம்ம போட்ட மீ முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து நல்லா வெந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல்லு பயங்கரமாக சூப்பராக இருக்குது. இந்த டைமில் நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா அரைச்சி அதை வந்து பால் வந்து கடைசி சக்கையில் வர்ற அளவுக்கு நான் பால் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே பூ போல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றியாச்சு. அப்படியே ஒரு கலக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது ஒரு நுர கட்டுற நுர கட்டி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே, நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க.